தெய்வ சக்திக்கும் துஷ்ட தீய சக்திக்கும் என்ன ஐயா வேறுபாடு?
தெய்வ சக்தி பொறுமையாக வேலை செய்யும், தீய சக்தி அவசரமாக வேலை செய்யும். அதுக்கு தான் சொல்லியிருக்கிறது, அரசன் அன்றைய கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்ல. அதனால் தெய்வ சக்தி நிதானமாக இருக்கும், காத்து இருக்கும், சமயம் பார்த்துக்கணும். தீய சக்தி அப்பவே செய்யணும்னு விரும்புவோம். தெய்வ சக்தி நிதானமாக பார்த்து நிரந்தரமாக அழிச்சிடும். ஆனால் தீய சக்தி நிரந்தரமாக அழிக்க முடியாது, அந்த நேரத்துக்கு தொந்தரவு கொடுத்துட்டு போயிடும். என்ன விஷயம், முன்ன என்ன பண்ணுச்சு? பின்ன தீய சக்தி பற்றி நீ ஏன் பேசுகிற? கடவுளை பற்றி தானே பேசணும். நீ கோயில் பூசாரியாக இருக்கும்போது அம்மன் கோயிலில் இருக்கட்டும், பெருமா கோயிலாக இருக்கட்டும், தெய்வத்தை பற்றி தானே கேட்கணும்.
கடவுள் ஒரு கோவில், அம்மன் கோயிலில் பூசாரியாக இருக்கேன்.
தீய சக்தியை பற்றி நீ பேசக்கூடாது, வர பக்தருங்க தான் பேசணும். ஏன்னா உனக்கு நீ எப்போ தெய்வத்தோட தெய்வ அர்ச்சனை பண்ணின்னு இருக்கிறியோ உனக்கு ஒன்னே ஒன்று மட்டும்தான் தெரியணும், கடவுள் தான் இருக்குது, வேற எல்லாம் இல்லைன்றது தான் தெரியணும். வரவங்க தான் குழப்பத்தில் வரும், அவங்களுக்கு தான் நீ சொல்லணும். நீயே போய் தீய சக்தி இருக்குதான்னு சொன்னா அப்புறம் வரவங்க என்ன நினைப்பாங்க? சொல்லு சாமி. ஒரு கோவிலில் ஒரு பூஜாரியா இருப்பான், பெருமா கோயிலில், சின்ன கோயிலாக இருக்கும் அது.
சொல்லுங்க ஐயா.
ஆனால் அவன் திருப்பதிக்கு 10 வாட்டி போய் வருவான்.
உண்மை உண்மை,
அப்போ இவன் பண்ற பூஜை பொய் தானே, பொய் தானே பண்றான். நீ ஒரு பூஜாரி ஆக்கும்போது நீ அந்த கடவுளை நம்பணும். நீ நம்பினாதான் அங்கே வரவங்களுக்கு நம்பிக்கை வரும். நீயே இன்னொரு கோயிலுக்கு போய் வந்தீங்கன்னா உனக்கு எங்கே நம்பிக்கை வரும் அவங்க வரவங்க மேலே?
நம்பிக்கை வரும்.
அதனால ஒரு பூசாரியாயிரு, நீ யாரா ஒன்னா இரு, தெய்வத்தை நம்பும் போது உலகத்துல தெய்வம் மட்டும்தான் பெருசுன்ற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரணும்.
சரி ஐயா.
எந்த சக்தியும் தெய்வத்துக்கிட்ட செல்லாத. தீய சக்தி, காட்டேரி, முனீஸ்வரன், பில்லி, சூனியம், ஏவல் எதுவுமே அங்க தெய்வ சக்தி கிட்ட நிற்காது. ஆனால் அந்த நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ஜுரம் வந்து போலியா, அந்த மாதிரி கதை அது. தெய்வ சக்தி நிரந்தரமா படுக்க வச்சிடும்.
தீய சக்தி
அதனால தெய்வ சக்தி கிட்ட தீய சக்தி எல்லாம் ஒன்றும் செல்லாது.
நிலைக்காது.
தீய சக்தி இருக்குதுன்ற மனசுல ஏத்திக்கினீங்கன்னாவே தீய சக்தி வந்து செயல் புரியும். அதனால அது இல்லை, கடவுள் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா கடவுள் இருக்கும்.
மனம்தான் மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம்.
எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம். ஒருத்தன் ஒரு 12 மணிக்கு போறான், இருட்டில் போடான்றான்.
சரி ஐயா.
போற வழியில ஒரு சுடுகாடு இருக்குது. அவன் போகும்போது அங்கே சுடுகாட்டில் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை,
போகும்போது இவன் கற்பனை பண்ணின்னு போறான், சுடுகாட்டில் தாண்ட போறோமே, அங்கே எத்தனை பேய் இருக்குமோ, எத்தனை முனேசர் இருக்குமோ, எத்தனை காட்டேரி இருக்குமோ, எத்தனை கன்னி பொண்ணு இருக்குமோ நினச்சின்னு போனான்னா நாளைக்கு செத்து போயிடுவான்.
மனசுக்குள்ள
அங்க எதுவுமே இவனை பண்ணல, இவன் மனசை இவனை கொண்டு போச்சு.
சரி ஐயா.
ஆனா ஒருத்தன் பாரு நான் தாண்டா பேய அப்படின்னு போனான்னா அவனுக்கு மறுநாள் 6-50 வருஷம் உயிரோடு இருப்பான். எல்லாத்துக்கும் பேஸ் அடிப்படை மனசு. இது எதை விரும்பி போய் பிடிக்குதோ அதில் நின்றுடும் அது. அதனால நம்ம தெய்வ வழியில போறவன் தீயது இருந்தால் கூட அதை அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா அடுத்தவனுக்கு நம்ம தைரியத்தை ஊட்டணுமே தவிர பயம் பொருத்தக்கூடாது. அதுதான் இந்த ஆன்மீகவாதியினுடைய வேலையா இருக்கணும். அவனை பயம்புறுத்தி துட்டு பறிக்கிற வேலையா இருக்கக்கூடாது. அப்ப இவனுக்கே இன்னும் தெய்வத்தை பத்தி தெரியலன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருங்க.
என் கேள்வி காரணம் என்னான்னு கேட்டிங்களா ஐயா, எங்கள் சித்தப்பா பையன், சின்ன வயசு, ஒரு 30-35 வயசு, 2 குழந்தைங்க.
சரி சரி
ஒரு 20 நாளைக்கு முன்னாடி அந்த சம்பவம்.
சரி.
இது மாதிரி சொல்கிறேன், ஒரு ஆபத்து இருக்குது, அதை வந்து கொஞ்சம் பயம்பத்திரமா கேட்கல. அவன் குடியில் போய் வீந்து, நான் தான் அதை கேட்காம குடியில் போய் குடிச்சிட்டு போய் பைக்கில் விழுந்து ஆள் ஸ்பாட்லேயே அவுட்டு.
யார் சொன்னது ஆபத்துக்குதுன்ட்டு? சரி. இது அவனுக்கு போய் பைக்கில் வந்து செத்து போகிறான், காரில் குடும்பத்தோடு போய் செத்து போட்டான். டாட்டா பிர்லா, டாட்டா பிர்லா, டாட்டா பொண்ணை வந்து பெங்களூர்ல இடம் வாங்கி வந்து பிளேட் இறங்கும்போது மாட்டின்னு செத்து போட்டான்னு என்ன பண்ணுறது?
இல்லை, நம்ம ஆன்மீகத்தில் இருந்து கோவில் அடிப்படை
அதெல்லாம் மரணத்துக்கு ஒரு காரணமும் கிடையாது.
கிடையாது,
நீ சொல்றது நான் சொல்லணும். இப்போ நீ எல்லாருக்கும் சொல்லலாம், ஊரில் புள்ள போய் ஏன் அந்த கொம்பனாலே முடியாது. நம்ம சொல்றதெல்லாம் நடந்துடாது. ஊர்ல போய் இந்த ஊர்லாம் செத்து போன நான் வண்டி தான் இருக்கணும், நாளைக்கு சொல்லி பார்க்கலாம், செத்து போறான்னு பாரு.
நடக்காது, முடியாது, முடியாது.
அவனுக்கு நேரம் வந்தாதான் அவன் சாவான். நேரம் வராது எவனாலையும் வண்டியை ஏறிச்சின்னா கூட சாக மாட்டான்.
அவனை விதியை வளரும்,
விதி தான் முடிவு, விதி தான் வாழ்வு.
விதியை வெல்ல முடியாது ஐயா,
வியாபாரம் எந்த இது வரைக்கும் உலகத்துல யாரும் வேண்டவன் கிடையாதுப்பா.
முடியாது.
யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லை, உனக்கு தெரிஞ்சா சொன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை ஐயா, கேட்குறேன்,
கடவுளை தவிர மற்ற ஜீவராசிகளால விதியை வெல்ல முடியாது.
முடியாது.
விதியை வென்னுட்டா மரணத்தை வென்னவன் அவன்.
ஓ,
மகான்கள் கூட மரணத்தை வெண்ணன்றாங்கல்ல, மரணத்தை வெண்ண இங்க தானே இருக்கணும். எங்க போனா, எங்கப்பா போனா? நிறைய பேர் சொல்லிங்கிறாங்க மரணத்தை ஜெயிச்சுட்டாங்க நான். எங்க ஜெயிச்சிட, எங்க போன, இங்க தானே இருக்கணும். என்றும் 16 மார்கண்டன் இங்க இல்லையே.
இல்லை,
அதனால பேசுறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இந்த விதி எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாது, ஏதோ ஒரு காரணம், அதனால மரணம் வரும். முருக பக்தன் ஒருத்தன், ஒரே புள்ள, ரொம்ப கடவுள் பக்தி. தண்ணி வாங்கினத்துக்கு இங்க மிக்கிலன்ட்டு பாண்டிச்சேரிக்கு போனானுங்க. மோட்டார் பைக்கில் போய் 4 பேர் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, செத்து போட்டான். கண்டபடி முருகனை திட்டுறான். முருகன் போய் சாராயம் வாங்கின சொன்னானா சொல்லு. அதனால இப்போ நீ சொல்லி செத்து போட்டா தீய சக்தி வந்து கொண்டு பிடிச்சாத்த.
அது அவனுடைய விதி பலன் அவன்.
அவன் விதி முடிஞ்சு போச்சு, நீ சொன்னதால அவன் சாவல.
ம்,
நீ ஏன் ஒரு கற்பனை பண்ணி நீ ஏமா உன்னை ஏமாத்திக்காத.
சரி
அதனால அதெல்லாம் சும்மா கற்பனை கதை.
சரி ஐயா. 20 வயசில் உபதேசம் வாங்கலாமா? 20 வயசாகுது என் குழந்தை.
15 வயசுல வாங்கணும்.
ம்,
வாங்கினாக்கா 35 வயசுல அவன் ஆன்மீகவாதியா மாறுவான்.
என் மூத்த மகனை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
அது யார் ஒன்றா இருக்கட்டுங்க, 15 வயசுலேருந்து உபதேசம் வாங்கலாம்.
அதுக்கு அதை கேட்குறேன். உபதேசம்
அதில் உண்மையான பற்று இருந்தா.
பற்று
அப்பா சொன்னதால் நான் உபதேசம் வாங்கினேன், அம்மா சொன்னதால வாங்கினேன், ஃப்ரெண்டு சொன்னதால வாங்கினேன்றவனுக்கு அது செல்லுபடி ஆகாது.
அவன் மனசுக்கு வந்து அது ஆன்மீகத்தை.
அதான் அப்படி போகிறவனுக்கு தான் இது செல்லும்.
சரி ஐயா, ஆத்மா.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
இறைவனோட கலக்கும்போது ஒரு பேரின்பம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து சித்தர்கள் பாடல்கள்ல ஏதாவது தெளிவா விளக்கியிருக்காங்களா சார்? அந்த பேரின்பம்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னு?
நீ அதில் போய் ஒரு விஷயத்தை நீ உண்மையாக உணரணும்னா 1000 பேர் 1000 சொல்லியிருப்பாங்க. அதை நீ தெரிஞ்சுக்கணும்னா நீ போய் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நீ போய் பார்க்காத அதை கடவுளை பற்றி ஏதாவது யாராவது விளக்க முடியுமா?
இல்ல, விளக்க முடியாது. இருந்தாலும் அவங்க பாடல்களை ஏதாவது விளக்கியிருக்காங்களா?
1000 பாடல் இருக்குது.
ஓகே,
ஆனால் சித்தர்கள் பாடலை எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆன்மீகவாதி உலகத்தில் இங்கே யாரும் கிடையாது. ஏன்னா சித்தர்கள் பாடல் வந்து 10,000 பாடல் இருந்தால் ஒரு 10 பாடல் தான் தெரிஞ்சுக்க முடியும். மீதி பாடலாம் அவங்களால தான் விளக்கம் சொல்ல முடியும், எல்லாராலையும் விளக்கம் சொல்ல முடியாது.
சரிங்க சாமி.
3000 பாடல் எழுதிக்கிறார் திருமூலர், விளக்க உரை எழுதிக்கிறாங்க, ஆனால் செட் ஆகலை.
சரி, ஓகே.
அதனால முதல்ல அதெல்லாம் தேடி என்ன பண்ண போறீங்க?
இல்லை, இப்போ உபதேசம் வாங்குறதே வந்து
உபதேசம் வாங்கி முதல்ல உங்களை தேடுங்க. நீங்க யாருன்னு ஆராயுங்க, உங்க மனசை ஒரு நிலையில நிறுத்துங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் தேடுங்க. அப்பதான் இதெல்லாம் உபயோகமாகும் உங்களுக்கு. இப்ப போய் அதில் கையை வச்சிங்கன்னா உங்களை மறந்துடுவீங்க, அதையே தான் பேப்பர் பேப்பரா தேடின்னு தெரிவிங்க.
சரிங்க சாமி. இல்லை, பேரின்பம்ங்கிறாங்க, அதாவது
பேரின்பம்ன்றத விளக்க முடியுமா? கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
ஆயிடுச்சுங்க சாமி.
கணவன் மனைவி சேர்ந்தீங்கல்ல முதல்ல இரவுல, அது ஒரு இன்பம் இருந்ததுல்ல, கொஞ்சம் காட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு எல்லாருமே பார்க்கட்டுமே. அதை
இல்லை, அதை காட்ட முடியாது.
இன்பம்ன்றத அவன் அனுபவிக்கிறது பேரின்பமா சிற்றின்பமான்றத எடுத்து காட்டுறது இல்லை. எப்படி இருக்கும்னு கேட்டா எப்படி அது? இந்த பொருள் மாம்பழம் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம், கொய்யாப்பழம் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம், ஆப்பிள் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம், பிரியாணி இப்படி இருக்கும்னு காட்டலாம். இன்பத்தை போய் எப்படி இருக்கும்னு யாரும் எவனால காட்ட முடியும்? அவன் அனுபவிச்சால் மட்டும்தான் தெரியுமே தவிர மற்றவனை காட்டுற பொருள் இல்லை அது இன்பம்.
சரி,
அதனால அது எப்படி இருக்கும் ஏதா இருக்குன்னு கற்பனைக்கெல்லாம் போவாதீங்க. நீங்க அனுபவிச்சு பாருங்க எதையுமே, அப்பதான் உங்களால உணர முடியும்.
சரிங்க.
எவன் சொன்னாலும் கேட்காதீங்க. நீங்க நான் அனுபவிக்கணியா, அதை உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணியா அப்படின்னு நீ பயணம் பண்ணு. அப்பதான் உன்னால உணர முடியுமே தவிர அவர் சொன்னாருங்க இப்படி இருக்கனாருங்க, இவர் சொன்னாருங்கன்னா எவராலையும் சொல்ல முடியாது. அத்தை கடவுள் எப்படி இருக்கிறாரு?
ஜோதி வடிவமாக இருக்காரு.
யார் சொன்னது உனக்கு? நீ பாத்தியா?
சார் நான் பார்க்கலைங்க.
சொன்னது தானே. ஆன்மா எப்படி இருக்குது?
ஆன்மா தான் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. ஒளியே நான் பார்த்ததில்ல.
நான் சொன்னதை விட்டுடுப்பா, நீ பார்க்கல. நீ முதல்ல அதை பாரு, அப்பதான் அது இதெல்லாம் தெரியும். அதையே பார்க்காத இதெல்லாம் தெரியாது. ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். பேரின்பன்றது பொண்டாட்டி, புள்ள, சொத்து, சுகம், தொழில் எல்லாத்தையும் இழந்தாதான் பேரின்பம் கிடைக்கும். சிற்றின்பம் இங்க வாழும் போதே கிடைக்கும். நீ எதை விரும்புறியோ அதுக்கேற்ற மாதிரி நீ மாறணும். விடுவானா எனக்கு பொண்டாட்டி வானா, இனிமேல் நான் பேரின்பத்தை அடையணும், எனக்கு சொத்து சுகம் எது வேணா எல்லாத்தையும் எழுதி யாருக்கிட்டனா கொடுத்துடணும். அப்பதான் பேரின்பத்துக்கிட்ட போக முடியும். பொண்டாட்டி கூட, புள்ள கூட, அம்மா கூட, அப்பா கூட தொழிலில் வாழ்ந்துக்கின்னு பேரின்பம் அடையினா ஒரு போதும் அடையாது. ஏமாத்திக்கணும் ஒன்னா இருக்கலாம். எவந்த கொம்பனாலேயும் அடைய முடியாது.
சரி சரி.
ஓகே.
வாங்காத முன்னாடியே எங்கெங்கேயோ கோயில் குளம்லாம் வாங்கி நான் அலைஞ்சு கும்பிட்ட சாமி. முதல்ல உபதேசம் ரெண்டாவது உபதேசம் பண்ணும்போது இது நான் இது வரலையும் போய் சாமி இருந்தாலும் கையெடுத்து கும்பிட்டதில்லை சாமி. என்னை நானே கும்பிட்டுக்கிறேன். அங்கே போய் எனக்கு மனம் வந்து போக மாட்டேங்குது. நான் உட்காந்து ஒரு மணி நேரம் பாடம் பண்ணேன். எங்கள் அப்பா நன்றா, டேய் இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராதடா, நீ இதெல்லாம் பண்ணாத, நீ வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு போய் விட வாரத்துக்கு ஒரு டைம் இதே மாதிரி பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நான் கேட்கல சாமி. நான் வந்து ரெகுலராக பாடம் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷம் இது பண்ணுது.
ஏன்னா இதனுடைய நிலை என்னன்னா, சிவவாய்க்கு ரொம்ப அழகாக சொல்லுவார். உங்கள் அப்பா வந்து அறியாமையில் இருக்கிறார் பாவம். அவர் வயசானவர். அவர் என்ன பண்ணுவார்? அவர் நாளைக்கு அவர் சொல்கிறாரு, அது தப்புன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் பண்ணுவாங்க. அது மாதிரி அவர் எதை கண்டாரோ அதுலேயே நின்றுன்னு பாரு. அடுத்தது என்னன்னு அவர் தேடினது கிடையாது. அதனால் அவருக்கு தெரியல, பாவம் ஓஞ்சி போட்டோம். ஆனால் சிவாய்க்கர் சொல்கிறாரு, இளமையில் நானே சொல்லிக்கிறேன், இந்த கோயில் கூட இப்போ நம்ம முருகர் கோயில் கட்டியிருக்கிறோம், ஊர் ஜனங்கள்லாம் வந்து வழிபடுது, இந்த ஆடிக்கிறதுக்கு வருது, மொட்டை கிட்ட ஒரே ரேடியோ கிட்ட நிறைய அமக்கலமாக இருக்கும். ஆனால் நான் இது வரைக்கும் கும்பிட்டதில்லை. இது எதுக்காக அப்படி கட்டி வச்சுக்கிறேன்? அப்போ நான் சாமி கும்பிடாத நான் ஏன் கட்டணும்னா, நான் வாழறது இந்த உலகத்தில் எனக்கு மட்டுமே இல்லை, உலகத்துக்காக வாழணும் நான். அவன் தான் மனுஷன். தனக்காக மட்டும் வாழறோம் மனுஷன் இல்லை, அது ஒரு மிருகம். மனுஷன் மாதிரி வேஷம் போட்ட ஒரு மிருகம் அது. ஆனால் ஒரு மனுஷன்றது உலகத்துக்காக வாழறவன் தான் மனுஷன், தனக்காக வாழற மிருகம் அது. அது வந்து அது அடிக்கும், அது சாப்பிடும், அது தூங்கிடும், அது செத்து போயிடும். ஆனால் மனிதன் வந்து போனதுக்கு சில அடையாளங்கள் வேணும், வச்சுட்டு போகணும். இந்த உலகத்தில் எதையாவது ஒன்று செய்து வச்சுட்டு போகணும். அது வர ஜென்ரேஷனை கும்பிடணும். திருவண்ணாமலை கோயிலுக்கு உங்கள் அப்பா போன்றதை கட்டினார் அவரு.
அவருக்கு
யாரோ கட்டி வச்சதை தானே போய் கும்பிட்டுங்கிறாரு. அவர் ஒரு கோயில் கட்டிட்டு கும்பிட்டுன்னா பரவாயில்ல, அதை செய்ய முடியல. அது மாதிரி கட்டி வச்சதால் தானே போய் கும்பிடுறோம். அது மாதிரி நம்ம வாழும்போது என்ன செய்து வச்சுட்டு போனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது உபயோகமாகும். அதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. மற்ற எந்த ஜீவராசியாலும் அதை செய்ய முடியாது.
ஆனா அந்த இளமையில கோவில்ல அவசியம் கட்டாயம் போகணும். அது எந்த மதமா ஒன்னாலும் இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், முஸ்லீம் மதமா இருக்கட்டும், இந்து மதமா இருக்கட்டும். ஆனா இளமையில தேவை. ஆனா முதுமையில இருந்தா அவன் அறியாமையில இருக்கிறான்னு அர்த்தம். அப்ப அவன் இன்னும் உண்மையே தெரிஞ்சுக்கல, புக்கையே படிச்சுங்கிறான், செய்ததையே செய்துங்கிறான்னு அர்த்தம். அப்போ அவர் சொல்றாரு, நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்றார். என்ன பொருள் இது? அது கடவுள் இல்லடா, கல்லுடா அது. அந்த கல்லுன்றத கடவுளுன்னு நினைக்கிற ஒரு வயசு இருக்குது, அந்த வயசுல அதுக்கு போகணும். நீ சாகிற வயசுல போய் அதையே கும்பிட்டுன்னு இருக்கக்கூடாது. கடவுள் உனக்குள்ளவே இருக்கிறான், அதை தேடுன்றது. அந்த தேட சொன்னதான் இப்ப உனக்கு இந்த 3 உபதேசம் கொடுத்துருக்கிறது. இப்ப என்ன ஆகி போச்சு உனக்கு? இல்ல இல்ல அது அறியாமையில கும்பிட்டுக்கணும் தான், கடவுள் நமக்குள்ளவே இருக்குது, இப்ப நம்மளே தான் கடவுள், நம்ம கடவுள் இல்லைன்னா நம்மளே இல்லை அப்படின்றது இப்ப நீ தெரிஞ்சுக்கின. அதனால கோவிலுக்கு போல. அப்போ உன்னை தேடணும் நீ. உனக்குள்ள ஒரு கடவுள் இல்லைன்னா கோவில் 1000 கடவுள் இருந்தா கூட உன்னை காப்பாற்ற முடியாது. உனக்குள்ள இருக்கிற கடவுள் தான் உன்னை காப்பாற்ற முடியும். அப்ப உனக்குள்ள இருக்கிற கடவுளை யார் அது? எதுக்கு நான் பிறந்தேன்? பிறந்து செத்து போறதுக்கா பிறந்தேன்? என்ன அறியாத நான் செத்து என்ன பிரயோஜனம்? நானுன்றது கையா காலா தலையா உடம்பா எது நான் அப்படின்றது ஆராயிறது தான் ராஜயோக பாடசாலையில சொல்லி கொடுத்துன்னு. இதை தெரிஞ்சுக்கிறவனுக்கு, அதை பாடத்துல முழுமையா போறவனுக்கு கோவில் குளம் போக முடியாது. ஆனா தனக்குள்ளவே இறைவனை தேடணும். அதனால தான் சொல்றான், ஊனுடல் உருக்கி உள்ளொளி பெருக்கி கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னா. தனக்குள்ளவே தேடும் போது தான்டா கடவுள் தோன்றுவான். கோயில்ல போய் கும்பிட்டேன்னா கடவுள் தோன்ற மாட்டான், கடவுள் அடையாள பொருளா தான் இருப்பான்றான். அதனால எல்லா மதத்துல இருக்கிறவனும் குறிப்பிட்ட காலம் இளமையில சர்ச்சைக்கு போ, மசூதிக்கு போ, கோவிலுக்கு போ. ஆனா முதுமையில உன்னையே தேடுங்கோ. உங்களை தேடினாதான் மோட்சம் முக்தின்ற பேச்சுக்கு. புக்கு வச்சுக்கின்னு படிக்கிறதால மோட்சமும் கிடைக்காது, புக்கும் இதுவும் முக்தியும் கிடைக்காது. அதனால இப்ப உன்னை தேடுற வழிக்கு வந்துக்கிற, அது நல்ல வழி, அதிலேயே பின்பற்றி மனசை அதிலேயே செலுத்து. உன் உயிர் மேலேயே உன் எண்ணம் இருக்கட்டும், உன் உயிர் மேலேயே உன் நினைப்பு இருக்கட்டும். உடலை மறங்க, உயிரை நினைங்க. அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவு.
இன்னொரு விஷயம் ஐயா, நான் வந்து இது கடை வச்சுக்கிறேன், மருந்து கடை, உரக்கடை. பார்த்தீங்கன்னா ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு டைம் காலைல கடையை திறந்துட்டு பின்னாடி தண்ணி மழை பெஞ்சிட்டு இருந்தப்ப தண்ணி போகிறதுக்காக கேட்டு பிடிச்சிட்டு தண்ணி திறந்து பார்த்தா அதில் கிணறு பிடிச்சிங்க என்ன கிணறு பிடிச்சிட்டு நானும் ஐயோ அப்பா ஐயோ அப்பான்னு கத்துறேன், யாருமே வரல. மூச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா பேர் மூச்சு அப்படியே ஓடுற மாதிரி தெரியுதுங்க ஐயா.
அப்போ ஐயோ என்னடா அம்மா சம்பாரிச்சும் போன வந்து கடையில் சாவ போகிற முடியாதா, என்னடா நம்மளை யாரும் காப்பாற்ற ஆள் இல்லைன்னு ஒரே நேரம் ஐயோ ராமான்னு ஒரு சத்தம் போட்டாங்க ஐயா. அப்படியே ஒரு செகண்டு கீழே விட்டுச்சு எனக்கு, இறந்து தோப்புன்னு கீழே வந்துட்டேன் சாமி. ஒரு சின்ன ஒரு அடிக்கடி எதுவுமே படல, எதுவுமே இல்லை சாமி. எனக்கு அப்படியே இதாகிட்டேன் சாமி. நான்
அதுதான் சொல்கிறது. இதில் கூட நான் பல
ஒரு சின்ன ஒரு காயம் கூட ஆகலை சாமி.
வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். உனக்கு ஒரு பெரும் ஆபத்து வரும், உனக்கு வரணும்னு அது விதி. ஆனால் இந்த பாடத்தில் இருக்கிறவனை அவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து சின்ன அடிப்படுற மாதிரி காப்பாற்றி விட்டுட்டு போயிடும். ஏன்னா இந்த பாடத்தினுடைய வலிமை அது. ஆனால் இந்த பாடத்தில் இல்லாத பக்தியில் இருக்கிறவன் ஏடாகூடமாக போய் மாட்டிக்கின்னு செத்து போயிடுவான். அதனால் மரணத்தில் கூட இதுக்கு ஒரு மரியாதை உண்டு. அதனால் இந்த பாடத்தை பின்பற்றி போங்க. இது என்கிட்ட வந்து கற்றுக்கணுன்றதுல எங்கே ஒரு நல்ல குரு இருந்தாலும் கற்றுக்குங்க. ஆனால் போலி குரு கிட்ட போய் மாட்டிக்கின்னு நீங்களும் கெட்டு அவனும் கெட்டுன்னு நிற்காதீங்க. அதனால எங்கே இருந்தாலும் நல்ல குரு கிட்ட உண்மையான பாதையை தெரிஞ்சு பயணம் பண்ணுறது தவறு கிடையாது. ஆனால் போலிங்க கிட்ட போய் மாட்டிக்கின்னு அவதிப்படாதீங்க, கெட்டு போகாதீங்க. நல்ல குரு கிட்ட என்கிட்ட வரணும்னு அவசியமே கிடையாது. நானே இப்போ எல்லாரையும் வராதிங்க வராதிங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா இங்கே கூட்டம் கூட்ட முடியாது, அளவு மீறி கூட்டமாகி போச்சு. அதனால தயவுசெய்து வராதிங்கன்னு சொல்லின்னுக்கிறேன். அதனால அந்த நல்ல குரு கிட்ட போய் யார் ஒன்றாலும் நல்லா சொல்லி கொடுத்தால் அவங்களாட்ட கற்றுக்கணும், முறையோடு தெரிஞ்சுக்கின்னு போங்க. முறை தெரியாமல் தெரிஞ்சுக்கினீங்கன்னா அது பயனே இருக்காது உங்களுக்கு, அதனுடைய பலன் அனுபவிக்க முடியாது. அதனால அப்படி செய்யுங்க. சரியான நேரத்தில் அது உங்களை கை கொடுத்து காப்பாற்றும்.
சரிங்க. ஒரு சித்தர் பாட்டு ஒரு விளக்கம் ஒன்று வேணும் சாமி.
என்ன பாட்டு? சித்தர் பாட்டு நீ பாடினீன்னா அந்த பாட்டுக்கு நீ தான் விளக்கம் தெரிஞ்சுக்கணும்.
சம்பா
நான் சொல்லி கொடுத்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ என்னத்துக்கு அதை படிக்கணும்?
ஒன்று ஒன்று தெரிய மாட்டேன் சாமி, ஒன்று ஒன்று தெரியுது சாமி.
அப்படிதான் எல்லாத்தையும் தெரியும். எனக்கே எல்லாமே தெரியாது. எல்லாம் தெரிஞ்சு இங்கே ஒருத்தன் கூட கிடையாது. எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னா அவனுக்கு இங்கே வேலை கிடையாது, கடவுளோட போயிடுவான்.
ம்
எல்லா சித்தர் பாடல் எழுதுனது சித்தர்களுக்கு மட்டும்தான் எல்லா பாடலுக்கும் விளக்கம் தெரியுமே தவிர எவனுக்குமே எல்லா விளக்கமும் தெரியாது.
ம்
ஏதோ தெரிஞ்ச பாடல் நம்ம 4 பாடல் தெரிஞ்சுக்கணுமா, 4 பாடலுக்கு நம்ம விளக்கம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க கிட்ட கேட்கக்கூடாது சித்தர் பாடல்கள் மட்டும்.
சரி சாமி.
ஏன்னா அவ்வளோ புனிதமானது அது.
ஏன்னா பாடத்துக்கு வரதுக்கு முன்னாடி எனக்கு அந்த என்ன விளக்கம் புரியல. இப்போ பாடம் பாடம் பண்ண பண்ண அந்த விளக்கம் தானே அப்படியே புரியுது புரியுது புரியுது.
பாடம் தான் பாடல், பாடல் தான் பாடம்.
சரிங்க சாமி,
அதனால உங்களுக்கே தானா விளங்கும். நல்லா டீப்பாக போங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். அதில் நன்றி.
ரொம்ப நன்றி சார். ஆத்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.
சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.